எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோங்கன்னா, கோதுமை பிரட் பன்னீர் பீஸா தாங்க பார்க்க போறோங்க. வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்துல பால் ஒரு லிட்டர் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை அது மேலே வச்சு நல்லா பால் நல்லா கொதிக்கணுங்க. கொஞ்ச நேரம் கொதிச்ச பின்னாடி வினிகர் எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம் வினிகர். இப்போ பால் நல்லா கொதிச்சு பொங்கி வந்த பின்னாடி ரெண்டு ஸ்பூன் அந்த பாலில் ஊற்றுனா நல்லா பால் பிரிஞ்சு வந்துடுதுங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே பிரிஞ்சு வந்துடுது. ஒரு பத்து நிமிஷம் கலக்கி விட்டு அதுக்குள்ளே வேற ஒரு பாத்திரத்தில் நூல் துணியை நினச்சி பாத்திரத்து மேலே போட்டு வச்சுக்கணும் நம்ம முன்னாடியே. இப்போ இந்த பா பிரிஞ்சு வந்த பாலை அந்த பாத்திரத்தில் நூல் துணி மேலே ஊற்றி நல்லா பாலை புழிஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, சூப்பராக வருது. இந்த மாதிரி நம்ம வீட்லயே பன்னீர் செஞ்சுக்கலாங்க. கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்லயே இந்த மாதிரி பன்னீர் செஞ்சுக்கிட்டா செம்மையாக சாஃப்ட்னஸாக சூப்பராக இருக்குதுங்க பன்னீர். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு எல்லாம் கிரேவி இந்த மாதிரி சூப்பராக இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்க. அந்த மாதிரி இருக்குது. பாருங்க, நல்லா புளிஞ்சு எடுத்துட்டு இப்போ பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி திருப்பி மறுபடியும் புளிஞ்சு எடுத்துக்கிட்டா சூப்பரான பன்னீர் ரெடிங்க. இப்படி அலசி எடுத்தாதாங்க அது வந்து புளிப்பு தன்மை இல்லாமல் இருக்கும்.
No. Listen, y'all. These kids want to act up in school, when you go to school, embarrass you.
இப்படி அலசி மறுபடியும் ஒரு time எடுத்துக்கிட்டு பாருங்க, சூப்பரான பன்னீர் ரெடிங்க. இப்போ நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பன்னீர். வீட்லயே ரெடி பண்ணிக்கலாங்க பன்னீர். காசும் கம்மியாகவும் அது டேஸ்டாகவும் இருக்கும். சூப்பராக இருக்கும் பன்னீர். பாருங்க, தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக பன்னீர் ரெடி ஆச்சுங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. செம்ம சாஃப்ட்னஸாக வந்துக்குதுங்க பன்னீர். நமக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுறதுக்குன்னா நம்மளே செஞ்சுக்கலாம் பன்னீர். இப்போ வெங்காயம் கட் பண்ணி நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க பீஸாவுக்கு. ஆனால் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இப்படி தோசைக்கல் மேலே போட்டு கொஞ்சம் வாட்டி எடுத்துக்கிட்டேங்க. தக்காளியும் இப்படி வாட்டி எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பன்னீரையும் அந்த கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்கின மாதிரி எடுத்து எடுத்து வச்சாச்சுங்க அதையும். அப்போதான் குழந்தைங்க சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலராக வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வதக்கி எடுத்து வச்ச பின்னாடி தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். நமக்கு தேவைன்னா கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதுக்கு எப்படின்னாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பாரு, சீஸ் வாங்கிக்கிட்டேங்க. சீஸை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாங்க.
இதுதாங்க சீஸு. இதை வந்து துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கோதுமை பன்னு ஒரு பீஸ் எடுத்து அது மேலே சாட்ஸு கொஞ்சம் ஊற்றி நல்லா இப்படி தடவி விட்டு இப்போ வெங்காயம் அப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டு மேலே போட்டுக்கலாங்க. தக்காளி அது மேலே இப்போ கொஞ்சமாக தூவி விட்டு இப்போ அந்த பன்னீர் வச்சு இப்படி வரிசையாக தாங்க வைக்கணும். வச்சு உப்புத்தூள், மிளகுத்தூள், நமக்கு தேவைன்னா மிளகாத்தூளும் ரவுண்ட் போட்டுக்கலாங்க. லேசாக தான் தூவி விடணும் நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சீஸை மேலே அப்படியே தூவி விட்டு கொஞ்சம் சேர்த்தியே கூட தூவிக்கலாம், நம்ம தானே சாப்பிட்றோங்க. அதனால் அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது மேலே தட்டை வச்சு நல்லா தண்ணி கொதித்த பின்னாடி நம்ம சே போட்டு வச்சிருக்கிற அந்த பண்ணை எடுத்து மேலே வச்சு அந்த தட்டத்து மேலே வச்சு அது மேலே மூடி விட்டுட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் அந்த ஆவியில் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான பீஸா ரெடிங்க. ஒரு சூப்பரான டேஸ்டியான பீஸா தாங்க. செம்ம டேஸ்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.